Vaazhkkai vaazhvathake சேனலில் anupavangkal பகுதியில் இன்றும் ஒரு அனுபவத்தை பார்ப்போம். வாழ்க்கையில் பயணம் அப்படின்றது வந்து என்றைக்குமே வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒன்று. நீங்கள் வந்து எதில் போனாலும் சரி, நடந்து போனாலும் சரி, சைக்கிளில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, ட்ரெயின், ஃப்ளைட்டு எதில் போனாலுமே அது ரொம்ப ஒரு இனிமையான அனுபவமாக இருக்கும். அதை வந்து நம்ம எப்படி அதை நம்ம பார்க்குறோன்றதை பொறுத்து இருக்குது. குறிப்பாக நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எங்கே போனாலும் அந்த பயணத்தில் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க ரொம்பவும் வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்பேன். அவங்களோட வந்து என்ன பண்ணுறாங்க கவனிக்க ஆரம்பிப்பேன். நான் கவனிக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் நிறைய வித்தியாசமான மனிதர்களை பார்க்கலாம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டரில் இருப்பாங்க. அப்போ அந்த விஷயம் பயணம் வந்து உங்களுக்கு வந்து மிக இனிமையாக அமையும். என் வாழ்க்கையில் நடந்த இந்த பயணங்களில் வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு கிடைச்சிருக்கு. அது ஒன்று ஒன்றா உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு இருக்கிறேன். இன்னைக்கு முதல்ல எனக்கு பஸ்ஸில் ஏற்பட்ட ஒரு அனுபவம், அதை பற்றி இங்கே பார்க்கலாம். நான் முதல்ல உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், நான் எப்பவுமே பஸ்ஸில் தான் போவேன்னு சொல்லிட்டு. ஸோ சென்னை போகிறதுக்கு வந்து ஆத்தூர்ல வந்து பத்து மணிக்கு வந்து ஒரு அல்ட்ரா டீலக்ஸ் பஸ் இருக்கும். ஆத்தூர்ல ஏறி நாங்கள் உட்காந்தோம்னா நேராக சென்னையில் போயிட்டு பாரிஸில் விடுவாங்க. இல்லை வழியில் வேணாலும் இறங்கினா இறங்கிக்கலாம். எங்களுக்கு ரொம்ப கன்வீனியன்ட்டாக இருக்கும். அப்போது மற்ற நாள் வார நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிக்கெட் புக் பண்ணலாம், அதில் போகலாம், முன்பதிவு தேவையில்லை. ஆனால் வார இறுதியில் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை போகணும் அப்படின்னாக்கா அன்றைக்கி வந்து கண்டிப்பாக நம்ம டிக்கெட்டை வந்து முன்பதிவு பண்ணி தான் இருக்கணும். அந்த வாரம் நான் முன்பதிவு பண்ணியிருந்தேன். சென்னைக்கு நான் போகணும். சென்னை போகிறதுக்கு இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா சரியாக வந்து ஒம்பது மணிக்கு ஒம்பது மணிக்கு வந்து இந்திரான ஒரு பஸ் வரும். அந்த பஸ் பார்த்தீங்கன்னா சரியாக எங்கள் ஊரில் ஒம்பது மணிக்கு வரும். ஆத்தூரில் ஒரு ஒம்பது நாற்பது ஒம்பது நாற்பத்தஞ்சுக்கெலாம் விட்டுருவாங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அப்படியே ஏதாவது புத்தகங்கள்லாம் வாங்கிக்கிட்டு ஒரு பத்து மணிக்கு பஸ்ஸில் போய் உட்காந்தோம்னா சரியாக இருக்கும். அந்த பஸ் தான் வழக்கமான பஸ். மாலை வந்து ஒரு ஆறு ஆறரை மணிக்கு வாக்கில் வரும். வந்துட்டு அப்புறம் நைட் ஒரு மூன்றரை மணி நேரம் கழிச்சு தான் ரிட்டர்ன் போகும் வச்சுங்களேன். இப்போ பஸ்ஸில் இப்போ உட்காடுறேன், டிக்கெட் வாங்குறேன். டிக்கெட் வாங்கிட்டு பார்த்தா பஸ் ஓரளவுக்கு கொஞ்சம் காலியாக தான் இருந்துச்சு. பாட்டை வச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்குது. போகும்போது நடுவலூர், எங்களை வந்து அஞ்சாவது கிலோமீட்டர் நடுவலூர் பக்கமாக போகும்போது ரோட்டில் பயங்கர கூட்டம். கண்டக்டருக்கும் டிரைவரும் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா டிக்கெட் அந்நேரத்தில் நிறைய பேர் வரமாட்டாங்க. நிறைய பேர் நிற்கிறான்னு பார்த்தா கிட்ட போய் பார்த்தா நிற்கிற கூட்டம் எல்லாம் வந்து பஸ்ஸுக்காக நிற்கல, பஸ்ஸை நிப்பாட்டுறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க. நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க. பஸ்ஸை பார்த்துட்டோடனே பக்கத்துலலாம் வந்து கத்திட்டு வரவும் கொஞ்சம் வெல வெலன்னு ஆகிப்போச்சு. இருந்தாலும் நிறுத்தினாங்க. ஓ கண்டக்டர் மேலே இறங்கியா, டிரைவர் நிப்பாட்டியா, வண்டி நிப்பாட்டியான்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லும்போது இறங்கி பார்த்தா என்ன விஷயம் அப்படின்னா, ஈவினிங் போகிறாங்க இல்லையா, போகும்போது ஏதோ ஒரு சேவல் ஏதோ வந்து குறுக்க வந்துருக்குது, அடிச்சிருப்பாங்க போது இவங்களும் கவனிக்கல, ஏதோ நடந்திருக்குது. அவன் என்ன சொல்கிறாங்கன்னா, போகும்போது நீ ஒரு சேவல், அதுவும் நான் வந்து கோயிலுக்கு நேர்ந்துட்டு இருந்த சேவலை வந்து அடிச்சுட்டு போயிட்டீங்க, அதுக்கு காசை முதல்ல கொடுங்க விட்றான்னு சொல்லி கொஞ்சம் தரக்குறைவான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, கத்துறாங்க, எல்லாம் கொஞ்சம் போதையில் இருக்காங்க எல்லாருமே. கான்ட்ராக்டர் டிரைவர் என்ன, யோ அதெல்லாம் என்ன முடியும், என்ன பேசுறீங்க நீங்கள், அது குறுக்க வந்த கோழியே கொஞ்சம் எங்களுக்கு தெரியாதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லும்போது இந்த வேலைலாம் வேணாம் பஸ் போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது பார்த்தா ஆயிரம் ரூபா கொடுன்றாங்க. ஐயோ ஆயிரம் ரூபா தனியாக ஐயா, கோழி விலையே அவ்வளோ கிடையாதுயா, என்ன கோழி விலை ஐம்பது ரூபா இருக்குமா அறுபது ரூபா இருக்குமா, அதெல்லாம் ஒரு வருஷமா வளர்த்துட்டு எவ்வளோ பெரிய கோழி தெரியுமா, அது அது ரெண்டு கிலோக்கு மேலே தேரும் சொல்லிட்டு இருக்கும்போது, யோ எதுனாலும் தர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் அப்படியே அப்சர்வ் பண்ண உடனே திடீர்னு ஒரு ஐடியா தோணுச்சு. கொஞ்சம் ரிஸ்க்கு தான் இருந்தாலும் என்ன பண்ணேன், நேராக போனேன். போயிட்டு கண்டக்டர் முன்னாடி போய் நின்னுட்டு, கண்டக்டர் சார் நீங்கள் பண்ணுறது தப்பு, அது கோழி அடிச்சிட்டிங்கல்ல, அது காசு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே என்ன அப்படியே ஒரு மாதிரியாக பார்க்குறாரு. டேய் யாரா நீ அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. என்ன பேசஞ்சர் கூட வந்தவங்களும் கடுப்பாயிட்டாங்க, என்னடா அவன் பண்ணுறான்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாருமே ஒரு ஒரு டென்ஷனில் இருக்கிறோம். இப்போ நாங்கள்லாம் போய் இந்த பத்து நிமிஷம் தான் எங்களுக்கு இப்போ பஃபர் டைமு, ஆல்ரெடி நிறைய நேரத்தை நாங்கள் வேஸ்ட் பண்ணிட்டோம். இங்கே போயாகணும், பஸ்ஸை பிடிச்சாகணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணோன்னா, நான் போயிட்டு, சார் அவன் சொல்கிறது ரைட் தான் சார், எவ்வளோ வேணும், ஆயிரம் ரூபா தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த கோழி எடுத்துகிட்டு வாங்க, கொடுத்துட்டு ஆயிரம் ரூபா வாங்கிட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே எல்லாம் முழிச்சாங்க எல்லாமே. அப்புறம் பார்த்தோன்னே ஒருத்தன் என்ன பண்ணா, அது கோழியா, அதெல்லாம் அப்பயே குவி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்ன உடனே, நான் உங்களுக்கு பேசும்போது கோழி சேவல் மாறி மாறி பேசுகிறேன், அங்கேயும் அப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஓகேவா? அப்போ என்னாச்சுன்னா, அப்போ பார்த்த உடனே கண்டக்டர் அந்த பாயிண்டை பிடிச்சிக்கிட்டார். பிடிச்ச உடனே, ஏப்பா சேவல் கொண்டாந்து போடுப்பா, இப்போவே காசு தரேன், ஆயிரம் ரூபா என்ன ஆயிரத்தி இரநூறுவா கூட தரேன் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. பேச ஆரம்பிச்சோடனே அவங்க ஒரு வழியே இல்லை, வழியே இல்லாமல் என்ன பண்ணிட்டாங்க, அதுவும் பேசினாங்க. சரி சரி கோழிக்காரன் காசு ஒரு நூறுரூவாயாவது கொடுன்னு சொல்லும்போது பத்து பைசா கிடையாது. சொன்ன மாதிரி கோழியை வந்து காமி அடிச்சதுக்கு முதல்ல எங்களுக்கு வந்து ஆதாரம் வேணும்ல அப்படின்னு சொல்லும்போது கூட்டம் அப்படியே பிசு பிசுத்து போய் கலைஞ்சு போயிட்டாங்க. ஆனால் பஸ்ஸு வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இருந்தாலும் டிரைவர் என்ன பண்ணார், வேகமாக ஓட்டி போகும்போது கண்டக்டரும் டிரைவரும் என் கூட இருந்த எல்லாமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. கண்டக்டர், தம்பி எப்படிப்பா நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ராங்காக பேச முடிஞ்சது அப்படிங்கும்போது, இல்லை சார் நான் பேசிட்டு இருக்கும்போது பக்கத்தில் கவனித்தேன், ஒருத்தன் என்ன பண்ணான் பக்கத்தில் கொண்டு சொல்லிட்டு இருந்தான், கோழி அடிச்சு இன்னும் சீரணமே இருக்குது, சண்டைக்கு போகிறானு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. ரெண்டாவது சார் அடிச்சது அந்த சாயந்தரம் சாப்பாட்டு நேரம், அடிச்சுட்டு வச்சுட்டுலாம் இருக்க மாட்டாங்கன்னு தெரியும், கண்டிப்பாக சமைச்சிருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை தான் நான் சொல்ல ஆரம்பித்தேன் அப்படின்னு. அவர் என்ன பண்ணார், தம்பி நிஜமாக உங்களை ரொம்ப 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 பாராட்டுறோம்ப்பா, வெரி குட் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் நான் மட்டும் அதில் வந்து கோழி காமிச்சான்னு வச்சுக்கிங்க ஏன் நிலமை பரிதாபமாக போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் அவங்களை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. என்னாச்சுன்னா, போகிறதுக்குள்ளார வந்து பஸ் பத்து மணிக்கு மேலே தாண்டிடுச்சு. ஆத்தூருக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது ஒரு பங்க் இருக்கும். பங்கிட்டு வரும்போது எதிர்த்தாப்புல திருவள்ளுவர் வந்துருச்சு. டிரைவர் don't வரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, லைட்டை வந்து அணைச்சு அணைச்சு போட்டுட்டு சிக்னல் கொடுத்துட்டு நடு ரோட்லேயே நிப்பாட்டினாரு. எதிர்த்தாப்புல அவனும் என்ன நிறுத்திட்டான் நிறுத்திக்கிட்டான். நிறுத்தின உடனே பார்த்த உடனே இங்கே கையாட்டினாங்க. இறங்கி வேகமாக ஓடினேன். கண்டக்டரும் இறங்கி கூட வந்தார். இந்த வழியில் கொஞ்சம் பிரச்சனை ஆகி போச்சு, பஸ் லேட் ஆகி போச்சு, தம்பி ஏற்றிட்டு போகணும்னு சொன்னோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் ஏறிக்கிட்டு நான் வந்து சென்னை போயிட்டேன். நான் அந்த இடத்துல இந்த இந்த சமயோஜித புத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு அது ரொம்ப ரிஸ்க் தான். இருந்தாலும் அதை நான் அப்ளை பண்ணினது, சக்ஸஸ் பண்ணினது, ப்ளஸ் என்னோட பயணம் தடைவிடாமல் போனது, இதெல்லாமே வந்து இன்றைக்கி நினச்சாலும் வந்து மனசுக்கு வந்து ரொம்ப நெகிழ்வாக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் லைஃப்லையும் நிறையா விஷயங்கள் நடந்திருக்கும். anupavangkal இருந்தால், நேரம் இருந்தால் கீழே நீங்கள் பதிவிடுங்க. இந்த சேனலை வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் ஒரு கதையின் வாயிலாகவோ அனுபவத்தின் வாயிலாகவோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் பிரபாகர்.